வணக்கம் தோழர்கள். சினிமாவுல கூட இப்படியான ஒரு சம்பவத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. மனசு பதபதைக்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்கலங்க, 22 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. கேட்கிற உங்களுக்கே மனசு பதறிடும், இப்படி இல்லாம தமிழ்நாட்டுல நடந்துச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இந்த சம்பவம் 2003 ஜூன் 8 நடக்குதுங்க. ஒரு ஊரே திரண்டு இருக்கு, ஒரு ஊரே திரண்டு இருக்கு. அந்த ஊர் ரெண்டு பிரிவா பிரிஞ்சு நிக்குது. ஒரு கூட்டம் பதற்றத்தோட இருக்கு, ஒரு கூட்டம் கொலைவெறியோடு இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரு, ரெண்டு ஆண்கள் காலை கட்டி கைய கட்டி உருட்டி விட்டுருக்குறாங்க, படுத்து கிடக்குறாங்க, ஆனா கிடக்குறாங்க. ஒரு பொண்ணை மரத்துல கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பையன் பேரு முருகேசன். அதுல இளவட்டமா இருக்கிற அந்த பையன் பேரு முருகேசன். அவங்க சித்தப்பா ரெண்டு பேரையும் காலையும் கையையும் கட்டி தூக்கி போட்டிருக்கிறாங்க. இந்த மரத்துல கட்டி வைக்க வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு பேரு கண்ணகி. இங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல, முருகேசன் கண்ணகி வழக்கு தாங்க. என்ன நடந்துச்சு அங்கன்னா, ஒரு முந்திரி தோப்புக்குள்ள கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்துல குப்பநத்தம் என்ற ஊர்ல தாங்க இது நடக்குது. முந்திரி காட்டுக்குள்ள இவ்வளவு பேரு கூடி இருக்கும் போது ரெண்டு பேரை கட்டி வச்சு கீழே கிடக்குறாங்க. ஒரு பொண்ணை கட்டி மரத்துல கட்டி வச்சிருக்கிறாங்க. என்னையா செய்யறாங்கன்னா அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, அவங்கள பயங்கரமா குற்றுயிரும் கொலையுருமா பண்றாங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சா ஆத்திரம் தீரல வரையும் நீங்க வாயிலையும் வார்த்தையிலும் சொல்ல முடியாத எல்லாத்தையும் செய்யறாங்க. செஞ்சு முடிச்ச பிறகும் அவங்களுக்கு கொலவெறி தீரல. அப்ப என்ன பண்றாங்க, விஷத்தை கொண்டு வந்து அந்த பொண்ணு வாயில ஊத்துறாங்க. அந்த பொண்ணு பல்ல கிச்சுன்னு கடிச்சுக்கிட்டதுனால காதுலையும் மூக்குலையும் ஊத்திடுறாங்க. அதே போல இந்த பையன் முருகேசன், அந்த பையனுடைய வாயில ஊத்த பாக்குறாங்க. அவனும் பல்ல கடிச்சிடான், காதுலையும் மூக்குலையும் ஊத்திடுறாங்க. துடி துடிச்சு துடி துடிச்சு துடி துடிச்சு அத்தனை பேருக்கு முன்னாடி துடிச்சு போய் செத்துடுறாங்க. இது வழக்காகுது. எதுக்கு கொன்னாங்க? சாதியை மறுத்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க முருகேசனும் கண்ணகியும். முருகேசன் ஒரு என்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு மாணவன். இந்த பொண்ணு பிகாம் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. கல்லூரியில ரெண்டு பேரும் பார்த்து காதலிக்கிறாங்க. ஒரு பதிவு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மே மாசம், ஜூன் மாசம் கொலை செய்யப்படுகிறார்கள். இவங்களை புடிச்சிட்டு வந்து ஒரு ஊரே சேர்ந்து விஷம் ஊத்தி கொலை செஞ்சிருக்கு. கொலை செஞ்சது இல்லாம இதுக்கு துணையா யார் இருந்தாங்கன்னா, அந்த ஊர்ல இருந்த எஸ்ஐ, அந்த ஊர்ல இருந்த டிஎஸ்பியா இருந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு ஆளு. இந்த போலீஸ்காரங்க போலீஸா இருக்கும் போதே உதவி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆள் பேர் வந்து தமிழ்மாறன். எல்லா அயோக்கியத்தனம் நடக்கும்போது போலீஸ்காரன் கூட இருக்கான், தடுக்கல. ஏன்னா காவல்துறையில தான் இருக்கான். ஆனா அவன் சாதி வெறியனா இருக்கான். ஒரு பட்டியல் சாதி பையனும் வேறு ஒரு சாதி பொண்ணும் திருமணம் செஞ்சுக்கிறத ஏத்துக்க முடியல.
அப்ப கூட நின்னு இவங்களை கொல்றாங்க, தலைகீழா கட்டி அடிக்கிறாங்க, எல்லா வேலையும் பாக்குறாங்க. கடைசியில விஷத்தை ஊத்தும் போது வேடிக்கை பாக்குறான். எல்லாம் முடிஞ்ச பிறகு 2 பணத்தை எடுத்துட்டு போய் இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு எரிச்சிடறாங்க. தகவலே வெளியே தெரியாது. ஒரு ஊரே அமைதி ஆயிடுச்சு. இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கசியுது. அவங்க கடலூர்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யறாங்க. அது தொலைக்காட்சியில வருது, கடுமையான ஆர்ப்பாட்டம். தொலைக்காட்சியில வந்த உடனே அம்பேத்கர் சட்ட உதவி மையத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த வழக்கறிஞர் ரத்னம் அவர் இந்த கேஸை கையில் எடுக்கிறார். அதுக்கு பிறகுதான் சூடு பிடிக்குது. அவர் கடுமையான போராட்டத்தை போராடி இந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டுன்னு அலைஞ்சு போராடி அவங்களுக்கு நீதி வாங்குறார். அப்ப இந்த விஷத்தை கொடுத்தவன் யார் அப்படின்னா அந்த பொண்ணுடைய கூட பிறந்த அண்ணன் மருதுபாண்டின்னு ஒருத்தன். அவனுக்கு தூக்கு தண்டனை அறிவிக்குது நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம். கூட இருந்த அத்தனை வேலையும் பார்த்த மத்தவங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை வழங்குது. இதை எடுத்துட்டு மேல்முறையீட்டுக்கு உயர் நீதிமன்றம் வர்றாங்க. அங்கேயும் கடுமையான விவாதங்கள் நடக்குது. இந்த தூக்கு தண்டனை மட்டும் ஆயுள் தண்டனையை மாத்தி எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் அந்த போலீஸ்காரங்களுக்கு சேர்த்து ஆயுள் தண்டனை கொடுத்திருந்தாங்க. திரும்ப இது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்றத்துக்கு போன உடனே உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சு கீழே இருக்கிற நீதிமன்றம் கொடுத்த தண்டனை அப்படியே இருக்கட்டும், கேஸை தள்ளுபடி பண்ணிட்டு 5 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட முருகேசனுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பெழுதி நேத்து தள்ளுபடி பண்ணிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சாதி ஆணவம் இருக்குல்ல, கண்ணுக்கு முன்னாடி பெத்த பிள்ளைங்களை கொல்றதுன்ற வெறி இருக்குல்ல, எங்க இருந்து வருது? உனக்கு கோவணம் இல்ல, ஒண்டிக்கிற குடிசை இல்ல, நீ படிக்கல, கை நாட்டா இருக்க, கூலியா இருக்க, ஆனா உன் மூளைக்குள்ள சாதி ஆதிக்கம் இருக்கே, எப்படி? இதுதான் பார்ப்பன தந்திரம். உங்களை போன்ற அடியாட்களை எல்லாம் மூலச்செலவு செய்து உங்களை சாதி வெறியனா வச்சுட்டு அவன் தந்திரமா அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், நீ அடியாளா திரியிற. நேத்து மீண்டும் கண்ணகி முருகேசனுடைய இந்த கொலை வழக்குல ஒரு பக்காவாக நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை உறுதிப்படுத்தியிருக்கு. காவல்துறை சட்டையை கழட்டி அவங்களுக்கும் 3 வருஷம் தண்டனை கொடுத்திருக்கு. 2 வருஷம் இந்த தப்ப செஞ்சதுக்கு தண்டனை. இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வர்றதுனால, அது SC/ST ஆக்ட்ல வர்றதுனால அதுல ஒரு வருடம்னு சொல்லிட்டு 3 வருஷம் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எப்போ? 22 ஆண்டுகள் கழிச்சு. வெக்கப்படணும்ல.